அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சலாமத் ஃபவுண்டேஷனுடைய ஒரு தொலைநோக்கு பார்வை, அதை பத்தி வந்து ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் சொல்றேன். அதாவது பேசிக்கா எந்த ஒரு விஷயம் ஆரம்பிச்சாலும், தொழிலா இருக்கட்டும், இல்ல வேற எதுவும் நம்ம விஷயங்கள் செஞ்சாலும் அதுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை, எய்ம் கண்டிப்பா வேணும். அந்த எய்ம் இல்லைன்னா அந்த ஒரு பிஸ்னஸோ மற்ற விஷயங்களோ வந்து சக்சஸ்ஃபுல்லா போகாது. ஸோ அந்த மாதிரி ஆரம்பிச்சதுதான் இந்த Salamath Foundation. எங்களுடைய அத்தா ஜைனுலாபிதீன், ஹாஜி எஸ் ஜைனுலாபிதீன், அவங்க தொழில், அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கிற நேரத்திலேயே நம்ம சமுதாயத்துக்கு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும் அப்படின்ற ஒரு நியத்தோட ஆரம்பிச்சதுதான். இப்போ நம்ம சமுதாயத்தை பார்த்தோம்னா, அதாவது நிறைய பேர் தொழில் பண்றவங்க இருக்காங்க. நம்ம இப்போ வெளியில போனோம் அப்படின்னா கல்வி அறிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. நிறைய பேர் அந்த கல்வி இதுல நம்மளுடைய சமுதாயத்துல கொஞ்சம் பின்தங்கி இருக்காங்க. நிறைய பேர் நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய தொழில் பண்ணலாம், சமுதாயத்துல ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்ல இருக்கலாம். பட் அந்த கல்விங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய தீனுடைய கல்வியும் சரி, இந்த உலகத்துடைய கல்வியும் சரி, அது ரெண்டுலையுமே வந்து நம்ம வெற்றி பெறணும். இது வந்து நம்மளுடைய ஃபர்ஸ்ட் எய்ம். செகண்ட் எய்ம் என்ன அப்படின்னா, ஒரு ஆரோக்கியமான சமுதாயம். கல்வி இருந்தாலும் செல்வாக்கு இருந்தாலும் ஆரோக்கியம் கண்டிப்பா வேணும். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ்லயும் கேட்டிருப்போம். நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து ஹஸ்ரத்லாம் பயான் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அது சஹாபிலாம் கேட்கும்போது நம்மளோட பெஸ்ட் துவா என்ன அப்படின்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, நல்ல ஆஃபியத் கேட்கணும், நம்மளுக்கு வந்து நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கணும் அப்படின்னு ஒரு துவா. இந்த துவா வந்து மற்ற எல்லா துவாவோடையும் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இப்ப பாக்குறோம், சின்ன வயசுல இருந்தே நிறைய மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்கு, சின்ன வயசுல நிறைய மரணங்கள் ஏற்படுது. ரீசெண்டா போன வாரம் கூட ஒரு கார்டியாலஜிஸ்ட், அதாவது ஹார்ட்டுக்கு வைத்தியம் பண்ற ஒரு டாக்டர், 36 வயசு தான், ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல அவருக்கு கார்டியாக் அரெஸ்ட் வந்து இறந்து போயிட்டாரு. அதனால இந்த மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள், மற்ற பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் வர்றதுனால நிறைய பின் விளைவுகளை வந்து நம்ம இது எல்லாத்தையுமே வந்து நம்ம சமுதாயத்தில இருந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம தடுக்கணும். அந்த ஒரு எய்மும் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அதனுடைய அடிப்படையில தான் இந்த Salamath Foundation ஒண்ணு நம்ம ஆரம்பிச்சது. இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த இப்போ இங்க கட்டிட்டு இருக்கிற பள்ளிவாசல் மிகப்பெரிய முயற்சினாலையும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தினாலையும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களின் உதவினாலையும் உருவாக்குற இந்த பள்ளி இதே போன்ற இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய அடுத்த எய்மை நோக்கி நாம் போயிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம இங்கே இருக்கிற நபர்கள் வந்து வெளியில இருக்கிற நபர்கள் கிட்ட போய் எடுத்துரைக்கணும். எப்படி நம்ம தீனுடைய விஷயங்களை வந்து நம்ம சொல்றோமோ, தீனுக்காக சேவை செய்யற இந்த சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம வெளியில கொண்டு போய் சொல்லணும். இந்த மாதிரி நம்ம சேவை செய்யறாங்க அப்படின்னு இங்க இருக்கிற ஒரு ஒரு பேரும் ஒரு 10 பேர்த்துக்கிட்ட சொன்னா போதும். ஒரு 100 பேர் ஒரு 10 பேர்த்திட்ட சொன்னா அது 1000 ஆயிரும். 1000 பேர்த்துக்கு ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னு தெரிஞ்சா அது ஒரு மிகப்பெரிய ஒரு பரக்கத்தா கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நம்ம சலாமத் ஃபவுண்டேஷனுடைய செக்ரட்டரி சார் டாக்டர் முகமது இப்ராஹிம் பேசினாங்க. பேசி சொன்னாங்க, நம்ம அடுத்து நம்ம சலாமத் அறக்கட்டளையின் சார்பாக ஒரு மருத்துவமனை வந்து நம்ம பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி. அது இன்ஷால்லா எல்லாருடைய பரக்கத்தினாலையும் எப்படி இந்த பள்ளிவாசல் இந்த இடத்துல உருவாச்சோ அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால, அதே மாதிரி அல்லாஹ் எங்க நாடுறானோ இன்ஷால்லா அந்த இடத்துல ஒரு மருத்துவமனையும் வரணும். நம்மளுடைய சமுதாய மக்கள் ஆரோக்கியமாகவும் அறிவாளியாகவும் இருக்கணும். அதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் டார்கெட் இந்த ஃபவுண்டேஷனுக்கு. அதை நம்ம இன்ஷால்லா எல்லாருமே சேர்ந்து நிறைவேற்றணும். அதுக்காக வந்து இங்க இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுமே முயற்சி செய்யணும். தங்களுடைய சமுதாயம், நம்மளுடைய மக்கள் அப்படின்ற ஒரு எண்ணம் மனசுல இருந்தா மட்டும்தான் நம்ம அதை பண்ண முடியும். யாரோ ஒருத்தவங்களுக்கு பண்றோம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு செங்கல் கூட வந்திருக்காது. ஸோ அதனால நம்மளுடைய மக்கள், அல்லாஹ்வுடைய தீன், ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி மற்ற மக்களுக்கும் நம்ம எடுத்துரைச்சு நல்ல ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை நம்ம உருவாக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதுக்காக எல்லாருமே நியத் செய்யுங்க, துவா செய்யுங்க, உழைப்பும் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். என்னென்ன சப்போர்ட் எங்க சைட்ல இருந்து பண்ண முடியுமோ கண்டிப்பா நம்ம பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.